Hi friends, welcome to our channel. நான் அப்படி ஊருக்கு கிளம்பியாச்சு. ஒரு மாதம் எப்போ போச்சுன்னே தெரியல. சவுண்டு கம்மியாக இருக்கும், ட்ரெயினில் இருக்கேன். அப்போ ஹரியானா போகிறேன் திரும்பி. பின்ன பின்ன என்ன சொல்ல, ஏன்னா அங்கே ஃப்ரிட்ஜுக்கு வீடியோ டூர் விடணுமா இருந்தால் அது ஒன்றும் எடுக்க முடியலை. எனக்கு பயங்கர பிஸியாக இருந்தேன். ஃப்ரிட்ஜு டூரு வேறு குறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதை ஒன்றும் அப்லோடு செய்யலை. அது முடிஞ்ச சிலப்போ அங்கே போய் செய்வேன் நான். அப்போ இப்போ தான் ட்ரெயினில் இருக்கேன். train வந்து எங்களுக்கு ரெண்டு நாற்பதுக்கு இங்கேருந்து ட்ரிவேண்ட்ரம். அப்போ ஒன்று நாற்பதுக்கே train வந்து நிற்கும். நாங்கள் அதில் ஏறி இருக்கோம். இப்போ ரெண்டு இருபது ஆனதே உள்ள டைம். இங்கே இனிப்போ இனிப்போ போக டைம் ஆச்சு. அப்போது என்னதில்ல, இனி என்ன vlog எல்லாம் அங்கே ஹரியானாவில் உள்ள vlog தான். இங்கே உள்ள ஊரில் உள்ளதெல்லாம் முடிஞ்சு சிலதொன்று எடுக்க முடியலை. அதில் தான் இனி அடுத்து வரும்போது பார்ப்பேன். ஏன்னா ஃப்ரிட்ஜு டூர் ஒன்று என்ன எடுக்கவே டைம் கிட்டல. எல்லாம் க்ளீன் பண்ணி என்கிட்ட எடுக்கணும்னு நினச்சேன், அது டைம் கிட்டாத போச்சு. அப்போ இங்கே எல்லாரையும் காட்டுட்டா. ஓ, இதான் வெளியில் மாமா அங்கே இருக்கு, அனுஷானு. அப்போ இது ராஜதானி train, இதில் ஃபுட்டு கிட்டும். அப்போ நான் பழையது போல நான் இங்கோட்டு வந்தப்போ எப்படி வீடியோ ஃபுட்டெல்லாம் கிட்டுது வீடியோ இட்டேன்னு, அதுபோல் அங்கோட்டு போகும்போது எங்களுக்கு என்ன ஃபுட்டு கிட்டுதுன்னு வீடியோ எடுக்கலாம். சேமாக இருக்கும், ஒரு வேளை சேம் ஃபுட்டுன்னு நினைக்கேன். அப்போ கிட்டும்போது அதெல்லாம் வீடியோ எடுப்பேன், போடலாம். அப்போது ஊரில் உள்ள வீடியோ ஒன்று ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன், அதை அங்கே போயிட்டு அப்லோட் செய்வேன். அப்போது இனி நமக்கு ட்ரெயினில் உள்ள இதெல்லாம் பார்க்கலாம். பின்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரும்போல நாங்கள் ஃபுட்டு சாப்பிட்டுன்னு வந்தோம் வழியிலேருந்து கேரளா ட்ரிவேண்ட்ரம் வந்த பிறகு சாப்பிட்டோம்.
നമ്മളെ വീട്.
அதுக்கு கிளிப் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன், நான் இப்போ காட்டுதேன். இங்கே ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம் நமக்கு. அப்போது கேரளாவில் சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல சூப்பர் சாப்பாடு. என்ன சோறு, சம்பவரி சோறு, பப்படம், நமக்கு கூட்டு கோவைக்காய் மெழுகு வரட்டி, வெண்டைக்காய் பச்சடி, நாரங்காய் உண்டு, வாழைக்காய் கூட்டுண்டு. ஸ்பெஷல் என்ன தெரியுமா? பாயசம், அடை பாயசம். அந்த கிண்ணத்தில் இருந்தில்ல, அது அடை பாயசமாக்கும். அதுதான் இங்குள்ள ஸ்பெஷல் ஆட்டுக்கிட்டு ரொம்ப டேஸ்ட்டு, எல்லாமே நல்லா இருந்தது. சாப்பாடு வெறும் எண்பது ரூபா தான் இந்த சாப்பாடு. இதெல்லாம் சேர்த்து ஸ்பெஷல் நம்ம மீன் வேணுங்க ஆர்டர் பண்ணலாம், நமக்கு மீன் கிடைக்கும். அது நம்ம தனியாக தான் ஆர்டர் பண்ணணும். மீன்லேயும் பொரிச்ச மீன் நமக்கு நொத்தோலி உண்டு, சாலை உண்டு, அயலை உண்டு. அப்போ இஷ்டமுள்ள நமக்கு ஆர்டர் பண்ணலாம். நாங்கள் வந்து இந்த பருப்பு கறி அதுபோல் தான் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் வந்து என்ன நொத்தோலி ஆர்டர் பண்ணோம், பொரிச்ச நொத்தோலி. ஒரு பிளேட் வந்து நூறுரூவான்னு பொரிச்ச நொத்தோலி.
சூப்பராக இருந்து சாப்பாடு. எண்பது ரூபாய்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்து. அப்போ இனி இந்த சாப்பாடு எங்களுக்கு சாப்பிட முடியாதுல்ல. இந்த சாப்பாடுன்னா அப்படியே மீன் நொத்தோலி இது போலத்த ஒன்றும் இனி எங்களுக்கு கிட்டாது அங்கே ஒன்றும். அப்போ இது பாருங்க பொரிச்ச மீன் நொத்தோலி. அப்போ அது പിന്നെ இந்த ராஜதானியில் என்னெல்லாம் கிட்டுன்னு தெரியுமோ? கம்பளி, நமக்கு மூட கம்பளி, பெட்ஷீட்டு, தலையணை எல்லாமே கிட்டும்.
Towel.
என்னாச்சு?
Towel.
ஆ towel, முகம் துடைக்க, க அது நம்ம முகமൊക്കെ துடைக்க எல்லாத்துக்கும், கை துடைக்க எல்லாத்துக்கும் டவல் கிட்டும், எல்லாம் கிட்டும். இது ராஜதானியில் ஏசி train ஆகும். அப்போ ஏசி ஆனோண்டு കുറച്ച് തണുപ്പാக இருக்கும். அது காரணம் கம்பளி உண்டு மூடக்கு. அப்போ இங்கே கம்பளி எல்லாம் எல்லாம் கொண்டு வச்சிருக்கு. நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ மேலே கொண்டு இந்த பேக்கில் வச்சுருக்கலாம் நிறைய. இதெல்லாம் நமக்கு பெட்ஷீட்டு. பெட்ஷீட்டு வந்து ஒரு ஆளுக்கு ரெண்டு பெட்ஷீட்டு, ஒரு கம்பளி கிட்ட. பின்ன தலையணை. தோ தலையணை வந்து அப்புறத்த இதில் தோ அங்கே தெரியுது, இங்கேருந்து பார்த்தா தெரியாது. அப்போ இதெல்லாம் கொண்டு வச்சுருக்கணும். இனி அவிய வந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு ஷீட்டுக்கு எத்தனையோ அதை எடுத்து அவியலை கொடுக்கணும் எல்லாருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ train வந்து ஸ்டார்ட் ஆச்சு போவக்கு வேண்டி. இப்போ ட்ரிவாண்ட்ரம்லேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு, போயின்ட்டுருக்கு. இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ இனி எனக்கு குட்டி குட்டி vlog ஆட்டு நான் எடுக்க எடுக்க முடிஞ்சால் காட்டலாம். அப்போ பாய். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. പിന്നെ പിന്നെ என்ன வேற ஒன்றும் இல்லை. அப்போ பை பாய்.